MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சென்னையில் பெர்மிட் பெற்று இயக்கப்படும் ஆட்டோக்களுக்கான எல்லையை சிஎம்டிஏ வரை நீட்டித்து அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன். சென்னை பர்மிட் பெற்ற ஆட்டோக்கள் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது, விவரங்கள்?
கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு மாற்றாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அண்மையில் திறக்கப்பட்ட நிலையில் சென்னை மாநகரில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்கக்கூடிய வகையில அனைத்து விதமான பேருந்துகளும் கிளாம்பாக்கத்தில் இருந்து புறப்பட தொடங்கி இருக்கின்றன. இதனிடையே பயணிகளுடைய வசதிக்காக கோயம்பேடு, மாதவரம், கிளாம்பாக்கம் என பேருந்துகள் பிரித்து இயக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நிலையில ஆட்டோக்களுடைய பர்மிட்டுகளை சிஎம்டிஏ எல்லை வரை நீட்டிப்பு செய்து தற்போது அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்துறை சாலை பாதுகாப்பு ஆணையர் சண்முக சுந்தரம் இதற்கான உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை பர்மிட் பெற்ற ஆட்டோக்கள் என்பது வழக்கமாக சென்னை மாவட்ட எல்லைக்குள்ளே மட்டுமே இயக்க முடியும் என்ற ஒரு சூழல் வந்து இருந்து வந்தது. இந்த நிலையில தான் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அந்த சிஎம்டிஏ எல்லை என்பது விரிவுபடுத்தப்பட்டு பேருந்து நிலையங்கள் என்பது புறநகர் பகுதிகளில அமைக்கப்பட்டு பல்வேறு குடியிருப்புகளும் கட்டுமானங்களும் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில சென்னை மாநகருடைய பரப்பு என்பது அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. புறநகர் பகுதிகளில் பேருந்து நிலையங்களும் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஆட்டோக்களை அந்த பகுதிகளுக்கும் இயக்கும் வண்ணம் தற்போது எல்லை என்பது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னை பர்மிட் பெற்ற ஆட்டோக்கள் இனி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்குள் சென்று, அதாவது சிஎம்டிஏ எல்லை வரை சென்று சவாரிகளை ஏற்றி செல்வதும் சவாரிகளை விடுவதும் என நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என தற்போது அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக அவ்வாறு பர்மிட் இல்லாத ஆட்டோக்கள் வந்து செயல்படுவது செயல்படுவது என்பது குற்றமாக இருந்து வந்த நிலையில் தற்போது அந்த எல்லை என்பது நீட்டிக்கப்பட்டு அனைத்து வகை ஆட்டோக்களும் பயணிப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கான உத்தரவு தான் தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.